பக்தி சிறுகதை. துரோணாச்சாரியார் மறுத்துவிட கிருபாச்சாரியாரிடம் ஒரு நாள் அதிகாலை போகிறான் கர்ணன். மாணவர்களின் திறமையை சோதிக்க வானத்தில் பறக்கும் ஒரு பறவையை குறிப்பார்த்து வீழ்த்த சொல்கிறார் குரு. அர்ஜுனன் ஒரே அம்பில் பறவையை வீழ்த்திவிட்டு தேரேறி போய்விட்டான். இப்போது கர்ணனின் முறை. அம்பை நாணில் பூட்டியாயிற்று. ஒரு கணம் பறவையை வானில் குறிப்பார்த்தவன் வில்லையும் அம்பையும் கீழே வைத்து விட்டான். மிக சிறந்த வில் வீரனான கர்ணன் அப்படி செய்தது குருவுக்கு அதிசயம். காரணம் கேட்கிறார். குருவே, இது மிகவும் அதிகாலை நேரம். இந்த நேரத்தில் ஒரு பறவை விண்ணில் பறக்கிறது என்றால் நிச்சயம் தன் குஞ்சுகளுக்கான உணவை கொண்டு போகிறது என்றுதான் பொருள். இப்போது திறமைக்காக அதை கொன்றுவிட்டால் நான் வீரனாவேன். ஆனால் அந்த இளம் குஞ்சுகள் அனாதையாகிவிடும். எனவே நான் கொல்ல மாட்டேன் என்றானாம். கலங்கி போன குரு சொன்னாராம், கர்ணா, நீ கற்றது வித்தையல்ல, வேதம். பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் நீங்கள் பலமானவர்களாக இருக்கலாம். அந்த பலத்தை உன்னை நேசிப்பவர்களிடமோ அல்லது உன்னை விட பலம் குறைந்தவர்களிடமோ காட்டாதீர்கள். இன்று நீ பலவானாக இருக்கலாம், நாளை என்னவாகும் என்பதை படைத்தவன் மட்டுமே அறிவான். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.